MEENAM, இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய அறுபது சதவீத அன்பர்கள் திருமண வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு வரீங்க. என்னதான் பண்ணணும், எதை செஞ்சுட்டு கல்யாணம் பண்ணால் அந்த கல்யாண வாழ்க்கை நிம்மதியான ஒரு வாழ்க்கையாக இருக்கும் அப்படின்னு ஏராளமானவர்களுடைய மனதில் ஒரு ஐயம் இருக்குது. அதாவது நீங்கள் இந்த கோயிலுக்கு போகணும், இந்த பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு இந்த இடத்துல எந்த ஒரு விஷயத்தையுமே நான் பகிர போகிறதில்ல. முக்கியமாக ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? திருமணம்னா என்ன? மனங்கள் பொருந்துவது. இரு மனம் பொருந்தினால் மட்டுமே அது திருமணமாகும். அதுலேயும் இந்த பூரட்டாதி நான்காம் பாதம் அவ்வளவுக்கு அவ்வளவு திருமண வாழ்க்கையில கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும். ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு திருமணமே ஆகாம கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகணும். நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்ட வாழ்க்கையை நிம்மதியான ஒரு முறையில வாழணும் அப்படின்னா என்ன செய்யணும்? நீங்க உங்களுடைய வாழ்க்கைக்கு துணையாக வரும் துணைவியை சரிக்கு சமமாக மதிக்க வேண்டும். இதுதான் திருமணத்துடைய முதல் தாரக மந்திரமே. நீங்க உங்களுடைய இல்லாளை எந்த அளவுக்கு மதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எப்பேற்பட்ட ஒரு திருமணமாக இருந்தாலும் அந்த திருமணம் சுபிக்ஷமான ஒரு முறையில தான் இருக்கும். பத்து பொருத்தமும் பொருந்தவில்லை என்றாலும் அந்த திருமண வாழ்க்கை அமோகமாக இருக்கும். பத்து பொருத்தமும் நன்றாக இருக்கும் பட்சத்திலும் சில பிரச்சனைகள் சில திருமணத்தில் ஏற்படுவதற்கு காரணமே இரு மனங்கள் இணையாம இருக்கும் பட்சத்துல தான் சில பிரச்சனைகள் எழும்புது. இதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டாலே எந்த ஒரு திருமண வாழ்க்கையிலையுமே எந்த பிரச்சனைகளும் நிகழாம இருக்கும். சில பேருக்கு எந்த நாளில் திருமணம் செய்யணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஐயம் இருக்குது. அதாவது மாதத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா நான்குலேருந்து ஐந்து முதல் வரைக்குமே தான் திருமண நாட்கள் அப்படின்ற முக்கியமான நாட்கள் இருக்கு. அந்த நாளை தவிர்த்து மற்ற நாளில் தெரியாம சூழ்நிலை சந்தர்ப்பம் அப்படிதான் அமைஞ்சு போச்சு. அதன் அடிப்படையில திருமணம் நடந்துட்டா அந்த கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்குமா, இறுதி காலம் வரைக்கும் இந்த திருமணம் நிலைக்குமா அப்படின்னு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருந்துகிட்டு இருக்குது. அதாவது எல்லா நாளுமே இறைவனால் படைக்கப்பட்ட நாட்கள் தான். அனுக்ஷணமும் உங்களுக்கான க்ஷணம்தான். நீங்கள் எந்த நாளில் வேணாலும் திருமணம் செய்யலாம். ஆடி மாதத்தில் சில பேர் கல்யாணமே பண்ண மாட்டாங்க. வடநாட்டில் ஆடி மாதத்தில் விசேஷமான முறைகளில் திருமணம் நடக்குது. அந்த திருமண வாழ்க்கையெல்லாம் எப்படி நல்ல முறையில் காலங்காலத்துக்கும் நிலைத்து இருக்குது. மனிதர்களுக்குள்ளேயே செய்யக்கூடிய சாங்கிய சம்பிரதாயங்களில் இத்தனை வேறுபாடுகள் இருக்கும் பட்சத்தில் திருமணம் அவரவருடைய மனங்கள் பொருந்த வேண்டும். இரு தரப்பிலும் மனம் பொருந்திட்டா எப்பேற்பட்ட ஒரு திருமணமாக இருந்தாலும் அந்த திருமணம் நிச்சயமாக ஆலமரத்தை போல நிலைத்து இருக்கும். ஜோதிடத்தை பொறுத்தவரை நீங்க திருமணம் செய்யக்கூடாத ஒரே ஒரு நாள் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் என்னைக்கு அப்படின்றத பார்த்துக்கிட்டு அலசி ஆராய்ஞ்சிட்டு அந்த நாளை தவிர நீங்கள் வேற எந்த நாளில் வேணாலும் திருமணம் செய்யலாம். அந்த விவாகம் மிகப்பெரிய ஒரு ஆலமரமாய் வளரும், மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு அமைத்து தரும். எந்த விதமான பிரச்சனைகளும் அந்த திருமணத்தில் நிகழாது. முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, ஒரே ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பழமையான குல வழக்கம் இன்னமும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. அதனுடைய அடிப்படை காரணம் என்னவென்றால், மீன ராசியில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு தசாபுக்தி பாதகமாக நடந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் அதே மீன ராசியில் இருக்கக்கூடிய ஆணுக்கும் அதே தசாபுக்தி நடக்கும் பட்சத்துல இருவருடைய வாழ்வும் உயர்வை நோக்கி சென்றால் அது மகிழ்ச்சி. ஆனால் இருவருக்குமே சனி பகவானால் சில கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டும் என்ற சூழ்நிலை இருக்கும்போது அந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்து கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த நிலை தொடரக்கூடாது அப்படின்றதுக்காக மட்டுமே தான் ஒரே ராசியில் திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு ஐதீகத்தை காலங்காலமாக நாம வழி வந்துகிட்டு இருக்கிறோம். அடுத்ததாக உங்களுக்கு இரு தலைமுறைக்கு முன்பாக வாழ்ந்த சந்ததியர்கள், அதாவது நீங்க இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய மூத்த தலைமுறை, அதற்கு மூத்த தலைமுறை, இந்த இரண்டு தலைமுறையில் எவரும் அகால மரணம் அடைந்து இருக்கக்கூடாது. அவ்வளோதான். அப்படிப்பட்ட ஒரு துர்சம்பவம் நடந்து இருந்தால் அந்த குறிப்பிட்ட மாதத்தில் எந்த திருமணத்தையும் நடத்த வேண்டாம். அந்த திருமணம் எந்த விதமான பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளாவிட்டாலும் சில தேவையற்ற எதிர்மறையான தாக்கங்களை ஈர்க்கக்கூடிய சக்தி அந்த திருமணத்திற்கு உண்டு. ஆகையால் இந்த இரண்டு நாட்களில் மட்டும் திருமணம் செய்வதை தவிர்த்து வேறு எந்த தினத்திலும் திருமணத்தை செய்யலாம். இரு மனங்கள் ஒன்று சேர்ந்தால் அந்த திருமணம் நிச்சயமாக அமோகமான ஒரு முறையில் அமையும். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. மாசி மாதத்தின் தொடக்கத்தில் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அன்று ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான செய்தியை மீன ராசிக்கு இந்த பிரபஞ்சமே கொண்டு வந்து சேர்த்து இருக்குது. மீனத்துடைய வாழ்க்கை இனி சுபிக்ஷமாக அமைவதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இந்த மாசி மாதத்தில் நீங்க எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அந்த காரியம் நிச்சயமாக ஆயிரம் ஆண்டுகள் நிலைத்து இருக்கும். அதனால தான் திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த கவலையும் படாதீங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து சுபிக்ஷமாக நிச்சயமாக இருக்கும். மீன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களை திருமணம் செய்த ஆண்கள் நீங்க அவங்களுடைய மனதை புரிந்து நடந்தால் மிகப்பெரிய அளவுக்கு உங்களால் வாழ்க்கையில் உயர முடியும். மீன ராசியில் இருக்கும் ஆண்களை மணந்த பெண்கள் நீங்க உங்களுடைய கணவனின் சொல்லை கேட்டு அவருடைய விருப்பங்களுக்கு ஏற்றாற் போல சற்று வளைவு நெளிவோடு வாழ்க்கையை நடத்தினால் மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக அடைய முடியும். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. மீனம் இந்த பூமிக்கு கிடைத்த வரம், வரப்பிரசாதம், அந்த தெய்வத்தால் படைக்கப்பட்ட பொக்கிஷம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய திருமண வாழ்க்கையில எவ்வளவு பெரிய ஒரு தீர்க்க முடியாத சங்கடங்கள் இருந்தாலும் அக்னி சாட்சியின் முன்பு மணந்த உங்கள் வாழ்க்கை துணையிடம் சற்று அமர்ந்து நிதானமாக நடந்தவையை பற்றி விவாதிக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு தெளிவு உங்களுடைய வாழ்வில் பிறக்கும். நல்லதே நடக்கும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். மீன ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நன்றி.